அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம பத்தாம் வகுப்பு இயல் இரண்டில் முக்கியமான கேள்வி பதில்களை பார்க்கலாம். முதல் கேள்வி, மூச்சு பயிற்சியே உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீட்டிக்கும் என்று கூறியவர் யார்? திருமூலர், அதாவது திருமந்திரத்தில் குறிப்பிட்டிருப்பார். அடுத்த கேள்வி, கிழக்கு திசையின் வேறு பெயர் என்ன? குணக்கு. அடுத்த கேள்வி, மேற்கு திசையின் வேறு பெயர் என்ன? குடக்கு. அடுத்த கேள்வி, வடக்கு திசையின் வேறு பெயர் என்ன? வாடை. அடுத்த கேள்வி, பனிப்பகுதியிலிருந்து வீசும் குளிர்ச்சியான காற்று எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஓதைக்காற்று. அடுத்த கேள்வி, தெற்கிலிருந்து வீசும் காற்று எவ்வாறு கூறப்படுகிறது? தென்றல் காற்று. அடுத்த கேள்வி, வண்டோடு புக்க மணவாய்த் தென்றல் என்ற பாடலடி இடம்பெற்ற நூல் எது? சிலப்பதிகாரம். அடுத்த கேள்வி, பத்மகிரிநாதர் தென்றல் விடுதூது பத்மகிரிநாதர் தென்றல் விடுதூது என்ற சிற்றிலக்கியத்தின் ஆசிரியர் யார்? பலபட்டடை சொக்கநாதர். அடுத்த கேள்வி, நளி இரு முன்னீர் நாவாய் ஓட்டி என தொடங்கும் பாடல் வரி இடம்பெற்ற நூல் எது? புறநானூறு. அடுத்த கேள்வி, காற்றினை காற்றினை வழி என குறிப்பிட்டு சிறப்பு செய்திருக்கும் சங்ககால பெண் புலவர் யார்? வெண்ணி குயத்தியார். அடுத்த கேள்வி, வலிமிகின் வலியில்லை என்ற பாடல் வரி புறநானூற்று என்ற பாடல் வரி கொண்ட புறநானூற்று பாடலை பாடியவர் யார்? வலிமிகின் வலி இல்லை என்ற பாடல் வரி கொண்ட புறநானூற்று பாடலை பாடியவர் யார்? ஐயூர் முடவனார். அடுத்த கேள்வி, உலக காற்றாலை உற்பத்தியில் இந்தியா எத்தனையாவது இடத்தை பெற்றுள்ளது? ஐந்தாம் இடம். அடுத்த கேள்வி, இந்தியாவில் தமிழகம் காற்றாலை உற்பத்தியில் எத்தனையாவது இடம் வகிக்கிறது? முதலிடம். அடுத்த கேள்வி, பருவக்காற்றின் பயனை உலகிற்கு உணர்த்திய கிரேக்க அறிஞர் யார்? கிரேக்க அறிஞர் கிப்பாலஸ். அடுத்த கேள்வி, காற்று மாசுபடுவதால் குழந்தைகளின் மூளை வளர்ச்சி குறைவதாக எந்த அமைப்பு தெரிவித்துள்ளது? ஐக்கிய நாடுகளின் சிறுவர் நிதியம், அதாவது யுனிசெஃப்.
நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அத்துடன் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். போட்டியாளர்கள் அனைவரும் தேர்வில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.